நான் அனுப்பி விடுறேன்.
ஓகே. Okay.
S.
Sir, B two test எப்போ வரும் சார்?
எப்ப எக்ஸாம் எக்ஸாம் சொல்றீங்களா?
ப்ராபப்ளி மார்ச் அந்த மாதிரி தான் இருக்குமா?
எது சொல்றீங்க?
Yes sir, exam.
ஆமா, எக்ஸாம் தான் கேக்குறேன்.
நம்ம ரெண்டு மூணு ரெண்டு மூணு டேட் பார்த்துட்டு இருக்கோங்க. மார்ச்ல ஒரு டேட் கொடுத்துருக்காங்க, மேல ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்க பார்த்துட்டு எந்த அளவு ரெடியா இருக்குன்னு அது பார்த்துட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
Okay
I will let you know I will let you know.
okay okay sir.
ஆறு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க. ஆறு வாரத்துக்கு முன்னாடியே எக்ஸாம் ஃபீ கட்டுறது ஆறு வாரத்துக்கு முன்னாடி கட்டணும்.
சார் நான் வந்து சார் நான் வந்து டிசம்பர்
அப்பதான் அது process ஆகி வரும் உங்களுக்கு.
Okay
அதனால உங்களுக்கு நல்ல ஒரு எனஃப் டைம் முன்னாடி இருக்கும். கனிஷ்கா, நம்ம பேசலாம் உங்க டயத்தை பத்தி. ஏன்னா உங்க டைம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் டைம். நம்ம பார்த்து
ஆமா சார், நான் உங்ககிட்ட ஈவினிங் பேசுறேன் சார்.
சார் பி டூல வந்து பி டூ எக்ஸாம்னா அப்ஜெக்டிவ் கொஸ்டின் மட்டும் வருமா சார்? எப்படி சார் இருக்குங்க அதுக்கு டெஸ்ட்?
அது ஒரு ஆறு மணி நேரம் பரீட்சை. ரீடிங் ஒரு ரீடிங் ஒன்று, ரைட்டிங் ஒன்று, லிசனிங் ஒன்று,
ஆறு மணி நேரமா சார்? சரி சரி சார்.
சரி.
ஸ்பீக்கிங் ஒன்று, கிராமர் ஒன்று.
ஓ எல்எஸ்டபிள்யூ நாலுமே வந்துருதுங்க.
அப்படி அப்படி தமிழ்நாடுக்கு வந்துருங்க பிரதர்.
அஞ்சு பேப்பர்,
தமிழ்நாட்டுக்கு வந்து எழுதிட்டு அப்படியே
அஞ்சு paper.
அஞ்சு பேப்பர்.
ஆஸ்திரேலியா போய்க்கோங்க.
ஆமா, அஞ்சு பேப்பர் அஞ்சு லைன் ஐட்டத்துல கொடுத்துருவாங்க உங்களுக்கு, கொடுத்துருவாங்க.
Okay sir, okay sir.
நூத்தி தொண்ணூறு மார்க்குக்கு இருக்கும். நூத்தி அறுபது மார்க் எடுத்தா பி டூ, நூத்தி எண்பது C ஒன்னு அப்பயே கொடுத்துருவாங்க.
Okay
நூத்தி ஐம்பத்தி ஒன்பது எடுத்தீங்கன்னா பி ஒன் தான் கொடுப்பாங்க.
okay sir.
நூத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது எடுத்துட்டீங்கன்னா எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. மொத்தம் நாலு பாசிபிலிட்டி இருக்கு. நீங்க பி டூ எழுதுறப்ப பி ஒன் கிடைக்கலாம், பி டூ கிடைக்கலாம், சி ஒன் கிடைக்கலாம், இல்லைன்னா ஒண்ணுமே கிடைக்காம போகலாம்.
அச்சோ.
Okay sir.
B one B two C one இல்லைன்னா எதுவும் இல்லை.
அதான் அதான்.
எதுவுமே இல்லை, பி ஒன்னு கீழே போச்சு. அது மட்டும் அது நான் எல்லா
சார் நான் நீங்க எப்ப சார் ஃப்ரீயா இருப்பீங்க?
நான் கூப்பிடுறேன் உங்களை,
ஓகே.
உங்களை இன்டிமேட் பண்ணிட்டு கூப்பிடுறேன்.
ஆ சரி.
Sir, இப்போ ஏர்லி ஒன்ஸ் அந்த மாதிரி கண்டக்ட் பண்ணுவீங்களா? எப்படி இருக்கும் சார்? இப்போ ஒரு லெவல் முடிச்சுட்டு
நான் கொஞ்சம் நான் ஒர்க் பண்ணணும் அதுக்கப்புறம்.
இப்போ நம்ம இயர்லி ஒன்ஸே பண்ணுவோம்.
நெக்ஸ்ட் லெவல்னா?
முன்னாடி இயர்லி டுவைஸ் பண்ணிட்டு இருந்தோங்க கரோனாக்கு முன்னாடி.
ஓகே.
இப்போ வந்து இயர்லி ஒன்ஸ் தான் பண்றோம். அதனால we will do. But ரெண்டு இது டேட்டு கொடுத்தாங்கன்னா ரெண்டு பண்ணிடுவாங்க.
சார் சார் இது வந்து sir B one B two எல்லாம் வந்து கேம்பிரிட்ஜ் கண்டக்ட் பண்றாங்களா சார்?
சில எக்ஸாம்
யாரு சார் கண்டக்ட் பண்றாங்க அது B one B two?
எல்லாமே B A one A one A two B one B two C one C two எதெல்லாம் கேம்பிரிட்ஜ்ல இருந்து சர்டிஃபிகேட் வருதோ கேம்பிரிட்ஜ்காரங்க தான் பண்ணுவாங்க. பயங்கர பயங்கர ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க.
Okay sir.
ப்ரீ ஏ ஒன் எட்டு லெவல் எட்டு எக்ஸாம் இருக்கு. எட்டு எக்ஸாமும் அவங்க தான் கொடுப்பாங்க. பயங்கர பயங்கர ப்ரொஃபஷனலா பண்ணுவாங்க.
ஓ சரி சார். உண்மை உண்மை சார், உண்மை சார்.
சார் இப்படி சொல்லும்போது தான் சார் எனக்கு பயம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகுது.
இல்ல நீங்க ஒர்க் பண்ணிட்டா பயம் தேவையில்லை. நீங்க ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா பயமே தேவையில்லை.
ம்.
எனக்கு ஒர்க் பண்றதுக்கு டைமே பத்த மாட்டேங்குது சார்.
இல்ல இல்ல நீங்க நீங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா உண்மையில ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் வந்து நீங்க நல்லா ஒர்க் பண்ணிக்கிறீங்க.
அதான் சார்
நம்ம நல்லா
ஆ.
கனிஷ்கா நீங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்க எல்லாருமே ஒரு செவன்டி டூலேருந்து எயிட்டி பர்சன்டேஜ் ஒர்க் பண்ணிக்கிறீங்க. அதனால உங்களுக்கு பாசிபிலிட்டி இருக்கு
இப்போ இங்க எல்லாருமே எக்ஸாம் எழுதுறாங்களா?
எல்லாரும் எழுதுறாங்க பி டூ. இப்ப பாருங்க, இப்ப நான் வந்து ஒரு சில இடத்துல டிசைட் பண்ணுவேன், சி ஒன்னே நீங்க எழுதுங்கன்னு நான் டிசைட் பண்ணுவேன்.
ஓகே.
சில பேருக்கு பி ஒன் எழுதுங்கன்னு டிசைட் பண்ணுவேன். அது வந்து எவ்வளவு தூரம் நீங்க ஒர்க் பண்றீங்கன்னு பொறுத்து இருக்கு. நான் ஸ்ட்ரைட்டா சி டூக்கு அழைச்சிட்டு போனவங்க எல்லாம் இருக்காங்க. நான் வருவாங்க, ஒரு ஏழாவது எட்டாவது தான் பையன் படிப்பா இல்ல பொண்ணு படிப்பா. அவங்க ஒரு நாலு கிளாஸ் பார்த்தே ஜட்ஜ் பண்றோம். சி டூ ஸ்ட்ரைட்டா அடிச்சிருக்காங்க, ஸ்ட்ரைட்டா அடிப்பாங்க.
ஓகே.
ஸ்ரவந்தி எல்லாம் ஸ்ட்ரைட்டா சி டூ பாஸ் பண்ண பொண்ணு. ஸ்ரவந்தி யாரு?
சார். அதான் சார் நீங்க சார் ஒரு நாள் வந்து சார் சும்மா ஒரு நாள் வந்து ரீகால் பண்ணல சார்.
ஸ்ரவந்தி யாருக்கு தெரியும்? கனிஷ்கா.
அந்த பி டூ மட்டும் சார் ஒரு நாள் ஃபுல்லா ஒரு கிளாஸ் ஃபுல்லா சார் அந்த எல்லா டெஸ்ட்டையுமே சும்மா ஒரு டைம் சும்மா ஒரு ரீகால் பண்ற மாதிரி என்னென்ன இருக்குன்னு மட்டும் ஒரு டைம்
பத்து டெஸ்ட் எழுத போறோம்.
பி டூல மினிமம் பத்து டெஸ்ட் எழுத போறோம்.
பத்து டெஸ்ட். சரி சார். உண்ம சார்.
ஒண்ணு இல்ல ரெண்டு.
அந்த பத்து டெஸ்ட் எழுதுனா தான் நம்ம அந்த எலிஜிபிளே ஆக முடியுங்க எக்ஸாமுக்கு, என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு.
அப்பதான் அந்த ஸ்பீடு ஃபர்ஸ்ட் அக்யூரசி வரணும், அப்புறம் ஸ்பீடு வரணும்.
அக்யூரசி வரும். ஆமா சார். அந்த கன்சிஸ்டன்சி வருங்க.
மினிமம் பத்து பேப்பர் போடணும். மினிமம் பத்து பேப்பர் போடணும்.
பத்து பேப்பர் போ இது பண்ணா தான் கண்டிப்பா அந்த அக்யூரசி, கன்சிஸ்டன்சி வருங்க.
ஆமா, லிசனிங் வந்து ஒரு இருபது லிசனிங்னாவது கொடுக்கணும்.
Okay sir.
ரொம்ப முக்கியம். அது எல்லாம் இருக்குது, அது எல்லாமே நம்ம பண்ணிடலாம். பதினஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க ஒர்க் பண்ணா போதும், வந்துடும். நீங்க அது கிளாஸ்ல நடக்கிறத அப்படியே ஞாபகம் வச்சிருக்கணும்.
அதான் சார். நான் கொஞ்சம் நெறைய ஒர்க் பண்ணணும் சார். நான் பண்றேங்க.
இப்பதான் சொல்ல OP என்ன, ஓபின்னா என்ன சிந்துஜா மேம்?
Yes sir.
ஓபின்னா என்ன?
என்ன சார்? என்ன sir?
OP
O B.
Up against sir, against, sorry sir, against.
நீங்க பார்க்காம சொல்லணும், பார்க்காம சொல்லணும்.
Against.
அப்புறம் எகென்ஸ்ட் ஓபி அடிச்சிட்டான்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? ஓபின்னு வந்து கிராமத்துல ஓபின்னு சொல்லுவோம்.
Ah, O B.
அது ஓபி இல்ல, ஓபி. ஓபின்னா என்ன?
O B, O B.
ஏமாத்திட்டான்.
OP அடிச்சிட்டான், ஓபி அடிச்சிட்டான்னு
ஆமா சார்.
O B அடிச்சு
என்ன என்ன பண்ணா பவித்ரா மேம்? O
இன்னைக்கு கிளாஸ் ஓபி அடிச்சுட்டானா, இன்னைக்கு வரல ஏமாத்திட்டான்.
வரல வரல.
எஸ்கேப்
Escape
வரல.
எஸ்கேப் மாரி.
escape
out of bound எழுதிக்கிங்க, எழுதிக்கிங்க அவுட் ஆஃப் பவுண்ட்.
escape ஆயிட்டான்.
இது வந்து
out of
Out of bound.
மிலிட்ரியில use பண்ண வார்த்தை, சிவிலியன் சைடுக்கும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அவுட் ஆஃப் பவுண்ட்னா என்னன்னா, நைட் நைட் எல்லாம்
சார், அந்த அவுட் ஆஃப் பவுண்டுனா லிமிட் தானே சார்?
அந்த லிமிட்டை தாண்டி ஓடி போயிட்டு ஓடியாந்துருது. என்ன என்ன பண்ணுவாங்கன்னா, ராணுவ வீரர்கள் போர் இல்லாத காலங்கள்ல நைட்டு போய் படுப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு விஷயம் வேணும்னாக்கா ஒரு பவுண்டரி வச்சிருப்பாங்க. அந்த பவுண்டரியை தாண்டி ஓடி போய் அந்த வேலையை பண்ணிட்டு ஓடியாந்துருவாங்க. Out of bound. இப்ப வந்து நைட்டு வந்து மேல உள்ள ஆபீசர்ஸ் வந்து தேடி பாக்குறப்ப எங்க ஒரு ஆளை காணும்னா ஓபி அடிச்சுட்டான் அப்படி, ஓபி அடிச்சுட்டான் வந்துருவான், ஓபி அடிச்சிருக்கான் அப்படிமா.
ஆமா சார்.
ஓபின்னா
சார் ஆனா காஷ்மீர்ல இருக்கிற ஆர்மி எல்லாம் ரொம்ப கஷ்டம் சார். கா காஷ்மீர்ல இருக்கிற ஆர்மி பீப்பிள்லாம் ரொம்ப கஷ்டம் சார்.
ஆமா,
மைனஸ் டிகிரிலலாம் வாழ்றதுன்னா ரொம்ப கஷ்டம் சார்.
அப்பப்போ ஓபி அடிச்சிருவாங்க. அப்ப கனிஷ்கா அடிக்கிற மாதிரி அப்பப்போ ஓபி அடிச்சிருவாங்க.
ஆமா சார்.
சார் நான் ஓபிலாம் அடிக்கிறேன் சார். என் நிலைமை அப்படி இருக்கு சார்.
இல்ல கிளாஸுக்கு வெளியில சொல்ல, கிளாஸுக்கு உள்ள சொல்றேன்.
ஏன் சார்? ஓ, கிளாஸ்க்குள்ளயா?
<laughs>
அப்படிலாம் இல்ல சார். நான் ரொம்ப நல்ல பொண்ணு சார்.
அதுக்கும் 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 ஓபி தானே சார்? இப்ப ஓபினா அகைன்ஸ்ட்னு சொன்னோம்ல, அது நீ இந்த ஓபி.
அவுட் ஆஃப் பவுண்டுனா இது ஒரு ரூல் இருக்கு இல்லையா, பார்க்காம சொல்லணும், ரெஃபர் பண்ணாம சொல்லணும்னு.
ஆ ரூல் இருக்குல்ல.
சார் நானா நான் எதுவுமே பண்ணல சார். நான்
இல்ல
ஹானஸ்ட்டா இருக்கணும்.
ஸ்கிரீனா பார்த்து தானே சார் உட்கார்ந்து இருக்கிறேன்.
அது அது மாதிரி பண்ணா அது அவுட் ஆஃப் பவுண்டு.
ஹனிஸ் கனிஷ்கா ஜீரோவே வாங்கினாலும் நான்லாம் கவலையே பட மாட்டேன். அந்த
ஆ ஆமா, அப்படின்னா எனக்கு கனிஷ்கா டோனை வச்சு தான் கண்டுபிடிப்பேன்.
இல்ல புரியல, என்ன பிரதர்?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல கனிஷ்கா நீங்க பண்ண நான் தப்பா கூட இருக்கலாம், ஆனா என்னோட பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல எப்படியும் நான் ஒரு ப ஒரு பத்தாயிரம் பேருக்குனாவது எக்ஸாம் கொடுத்துருப்போம்.
ஒண்ணும் இல்லைங்க.
குறைச்சலா தான் சொல்றேன். நிறைய பேருக்கு ஸ்கூல் காலேஜ்னு நிறைய போயிருக்கேன். அந்த டோனை வச்சு பொதுவா நான் சொல்லிடுவேன். அவங்க ரெஃபர் பண்ணிருக்காங்களா
ஓ, அந்த மாதிரியா? எனக்கு அப்படி நான் யாரையும் ஜட்ஜ் பண்ணது இல்ல சார்.
ஆ.
அதான் தெரியல.
அது பண்ணிடலாம்.
உனக்கு க கனிஷ்கா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்.
காட்டுல வச்சு பண்ணுவாங்க,
நீங்களும் ஒரு பத்து வருஷம் ஆனா நீங்களும் கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ ஆ ஆ ஆமா.
ஆட்டோமேட்டிக்கா கண்டுபிடிச்சு ஆட்டோமேட்டிக் கண்டுபிடிச்சிடலாம். அதனால நீங்க பண்ணீங்கன்னு சொல்ல I can be wrong.
ஆனா நைன்டி நைன் பர்சன்ட் நான் கரெக்டாக இருப்பேன், ஒன் பர்சன்ட் தப்பா இருக்கலாம்.
யா.
எதுவுமே பர்ஃபெக்ஷன் கிடையாது.
இல்ல சார். நான் நான் அப்படிலாம் நினைக்கல. நீங்க எப்படி சொன்னாலும் நான் நார்மலா எடுத்து விட்டுருவேன் சார். நான் எதுவுமே மைண்டுக்குலாம் கொண்டு போ மாட்டேன்.
நோ ப்ராப்ளம், சூப்பராக பண்ணுவீங்க.
ம்.
You are going to get B two certificate from Cambridge for sure. நல்லா பண்ணியிருக்கீங்க, சூப்பராக பண்றீங்க. You are going to make it, okay? ஏன்னா நிறைய ஒர்க் பார்த்துருக்கேன். முப்பத்தி நாலுக்கு முப்ப முப்பத்தஞ்சுக்கு முப்பத்தி நாலுலாம் எடுத்திருக்கீங்க. முப்பத்தஞ்சு அந்த ஸ்கோர்ஸ் எல்லாம் கரெக்டான ஸ்கோர்ஸ்னா டெஃபினட்டாக you can get B two.
ம்.
B two. ம்.
அந்த ஒர்க்கை keep up that work கண்டி கண்டினியூஸாக.
ஹார்ட் ஒர்க் நேவர் ஃபெயிலியர்ங்கிற மாரி கண்டிப்பா ஹார்ட் ஒர்க் பண்ணா கண்டிப்பா அடிச்சிடலாம் சார்.
ரைட், டெஃபினட்டாக பண்ணணும். நல்லா பண்ணீங்க Kanishka.
Okay.
Sir.
So you you are doing great, okay?
Thank you, thank you sir.
சொன்னது அப்படின்னா இந்த லுமினரி, லெஸ்டர், லூசன், லூசில் இந்த மாதிரி விஷயத்தை தான் ஞாபகம் வச்சுக்கணும். வேற எந்த விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கூடாது. ஏன்னா இதுதான் ஹெல்ப் பண்ணும் நமக்கு, வேற எதுவுமே ஹெல்ப் பண்ணாது.
Okay sir.
Learning தாங்க சக்சஸோட மெயின் குறிக்கோள் வந்து வந்து லேர்னிங் தான். லேர்னிங்
லேர்னிங் தான் sir. Yes sir, yes sir.
Sir என்ன சுத்தி வந்து என்ன சுத்தி வந்து என் என் அப்பா, அம்மா இருக்காங்களோ இல்லையோ, என் ரூம்ல என்ன சுத்தி புக்கா தான் சார் இருக்கு.
லேர்னிங்கோட சூப்பர் சூப்பர், நல்லா
நானும் காலையில எந்திரிச்சு படிக்க புக்கு, படிக்கிற புக்கு அவ்வளோதான்.
சூப்பரா பண்ணிட்டீங்க கனிஷ்கா.
Kanishka
Thank you sir.
I wish you all the best.
அவ்வளோதான்.
I wish you all the best.
நீங்க அப்பப்ப கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுங்க. ஏதோ ஒரு கேம் கீது விளையாடுங்க. இல்ல சைக்கிளிங் ஜா வாக்கிங்காவது போயிட்டு வாங்க. சும்மா அங்கேயே இருந்தீங்கன்னா, அப்புறம் மென்டலி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மாரி ஆயிருவீங்க.
அ இல்ல பிரதர். அது என்னன்னா எனக்கு ஒரு
கொஞ்சமாவது வீட்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க என்ன.
<laughs> இல்ல நான் நான் வந்து காலையில வந்து குக் பண்ணிட்டு தான் வருவேன்.
சம் என்னோட என்னோட அட்வைஸ் என்னோட ஒப்பீனியன் அவ்வளோதான். <chuckles>
சோ அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் வருவேன்.
ஓ! பரவால்ல, பரவால்ல. வீட்டுக்கு ஹெல்ப் பண்றீங்களே அதுவே பெரிய விஷயம் தான்.
சோ அதனால பிரச்சனை இல்ல.
Date confirm ஆயிடுச்சுங்களா?
okay.
மேரேஜ் டேட் வந்து உங்களுக்கு வெட்டிங்
ஆமா சார். டேட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு சார். நான் இன்விடேஷன் அம்மாகிட்ட சொல்லி அனுப்ப சொ
என்ன, எந்த டேங்க இது? எந்த date?
February one and two sir.
One and two, okay. Second தான் மேரேஜ் டே.
கனிஷ்கா நீங்கலாம் எங்க கோவில்ல கல்யாணம் பண்ணுவாங்களா? உங்களுக்கு எப்படிங்க?
Ah first day வந்து வ மண்டபத்தில ரிசப்ஷன் வச்சுட்டு, செகண்ட் டே கோவில்ல கல்யாணம் வைக்கிறாங்க.
ஓகே ஓகே.
ஓ! அப்ப நீங்க உருது பேசுறேங்கிறீங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல.
திருநெல்வேலியிலே எங்க மேரேஜ்?
உருதுன்னா நான் கூட முஸ்லீம்ன்னு நெனச்சுட்டேன் கனிஷ்கா நீங்க.
ஐயோ! நான் ஹிந்து தான் பிரதர். ஏன் பிரதர் முஸ்லீம் ஆக்குறீங்க?
அப்புறம் உருந்து உருது இல்ல நீங்க உருது
ராஜ்புத் கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க ராஜ்புத்து?
ஓகே. தெரியல. நீங்க ஆனா உருது பேசுவீங்களா அப்படின்னா? நான் உருதுன்னுங்காட்டி நீங்க முஸ்லீம்ன்னு நெனச்சேன் நான் நீங்க கூட.
இல்ல, இல்ல. உருது பேசுவேன். முஸ்லீம்லாம் இல்ல. ஹிந்து தான். ராஜ்புத் அந்த நார்த் இந்தியன்ஸ்
ஓகே, ஓகே.
தெரியும், கஜினி முகமது,
கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா
ஆ, ஆ.
கோரி முகமது.
ஆமாமா. ஓ!
ம்.
ஓ! சில பேர் அங்க அங்க இருக்கிறவங்க வந்து நீங்க உருதும் பேசுவீங்களா? எனக்கு தெரியாதுங்க கனிஷ்கா.
ஆமாமாமா.
ஓ! சரி, சரிங்க. நான் நீங்க உருது பேசுறங்காட்டி நான் அ மேக்ஸிமம் நான் வந்து முஸ்லீமா தான் இருக்கும் உருதுங்காட்டி நான் அப்படின்னு நெனச்சேங்க. ஓகே, ஓகேங்க.
இல்ல, இல்ல, இல்ல பிரதர். பயப்படாதீங்க. நான் முஸ்லீம்லாம் இல்ல.
No no problem.
Okay, okay. அப்படிங்களா? சரி, சரிங்க.
ஒன்று பண்ணலாம் கனிஷ்கா.
ஆ.
ம்.
சொல்லுங்க சார்.
நான் இந்த வீடியோ வந்து அனுப்புறேன் எல்லாருக்கும்.
ஆ.
தேர்ஸ்டே மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம எதுனாலும் நீங்க let me no. உங்களோட ஆன்சருக்கு வேணும்னு கேட்டீங்க, அதுவும் நான் அனுப்பி.
ஆமா. Okay sir. எனக்கு நீங்க இத வந்து தர்ஸ்டே அனுப்பி விட்டுருங்க.
இப்போ
No issues.
yeah Arunipriya, Sindhuja and ராமன்ட்டு வந்து நான் எதுவும் இது வரல வரல எனக்கு.
இல்ல இல்ல சார், நான் இந்த இப்ப முடிஞ்ச உடனே அனுப்புறேன் சார்.
ஓகே சார். நான் நான் இந்த வீக் இந்த நான் சார் நான் ஓகே சார்.
ரெடியா வச்சிருக்கேன் சார்.
நான் இந்த வீக் கொஞ்சம் டைம் எடுத்து நான் பண்ணிடுறேன் சார்.
மூணு மூணு பே
இந்த வீக்
நோ ப்ராப்ளம்.
மூணு மூணு பேர்.
முடியறதுக்குள்ள நான் பண்ணிடுறேன் சார்.
எஸ்.
நெக்ஸ்ட் கிளாஸ்க்குள்ள அனுப்பிடுறேன். நெக்ஸ்ட் கிளாஸ்க்குள்ள அனுப்பிடுறேன் சார்.
அனுப்பிடுங்க. கடலூர்ல மழைன்னு சொல்றாங்க நாளையில இருந்து. இருந்தாலும் பார்த்து.
ஆமா சார், ஆமா sir.
I see all of you on Thursday. Thank you very much.
Thank you sir, thank you, thank You.
Okay.
Thank you sir, thank you.
Thank you Sir.
Thank you sir. Thank you sir.
Thank you so much. Thank you.
Thanks.